ப்ரோ.
ஏன் இந்த மாற்றம்?
ஏன் இந்த மாற்றம்? நீங்க இருக்கிறது Shoes Hub ஹந்தி.
அப்படியா?
பெட்டா.
அதனால இப்படி ஒரு மாற்றம்.
ஸோ அதனால உங்களுக்கு இப்படி ஒரு மாற்றம். நம்மளோட கையை பிடிச்சிக்கிட்டாலே ஷூ தான்.
அப்ப கையை விடக்கூடாது.
கையை விடக்கூடாது. கையை விட்டீங்க மறுவா நீங்க வெறும் கால் தான்.
ரைட். அப்ப
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த ஹந்திக்கு பேரே வச்சுட்டீங்க Shoes Hub ஹந்தி.
இந்த ஹந்திக்கு பேரே இதை பார்த்தா பெட்டால யாரு வந்தாலும் இந்த போர்டை பார்த்தாலே நம்மளோட Shoes Hub தான் நினைவு வரும்.
அப்ப ஃபர்ஸ்ட் க்ரோஸ் ஸ்ட்ரீட் நினைவு வரக்கூடாது.
பெஸ்கோ ஸ்ட்ரீட் இல்லை, இங்க வந்தாலே Shoes Hub தான்.
Shoes Hub ஹந்தி. இப்ப இந்த ரோட்ல எங்க இருக்கு உங்களோட ஷாப்?
Shoes Hub தான். இந்த ரோட்ல அப்படியே நீங்க நேரா வாங்க, அப்படியே கையை விட்டுறாதீங்க.
கையை விடாம.
கை விடாம அப்படியே வந்து நேரா பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் சைட்ல அந்த இருக்குது அந்த போர்ட், அங்கதான் இருக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல.
ரைட் சைட்ல அந்த விளங்குது போட் விளங்குதா? ரைட்.
ஸோ வாங்க அப்படியே போவோம் நாங்கள் பேசிக்கிட்டே
போ. அப்ப இப்ப கையை விட்டா
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
பிடிச்சிக்கிட்டே போவோம். அப்போ ரைட் போ.
கையை பிடிச்சிக்கிட்டே போ. ரைட். Shoes Hub அப்படின்னு சொல்ற பிளாட்ஃபார்ம் ஆன்லைன்ல ஸ்டார்ட் பண்ணி இப்ப சக்சஸ்ஃபுல்லா ஸ்ரீலங்கால 2 பிரான்ச்சஸோட ரன் ஆகி கொண்டு இருக்குது வெற்றிகரமா. இவங்கள்ட்ட நீங்க ஷூ ஒன்று எடுத்து போட்டு வெட்டிங்குக்கோ இல்லாட்டி ஏதாவது ஒரு ஈவெண்ட்டுக்கு போனா உங்களைய பாக்குறாங்களோ இல்லையோ உங்களோட காலில் இருக்கிற ஷூவை கட்டாயமா பார்த்து இது எங்க எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னு சொன்னா இவங்கள்ட்ட இருக்கிறது எல்லாமே யூனிக், டிஃப்ரெண்ட், அவுட்ஸ்டாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இவங்கள்ட்ட முக்கியமா wedding wears, loafers, casual shoe, sneakers, அதே மாதிரி ஜென்சிக்கு தேவையான ஹை டாப் ஜோர்டன் ஸ்னீக்கர்ஸ்ல இருந்து ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட நீங்க எடுத்துக்கொள்ளும். ஜென்ஸுக்கு மட்டும் இல்ல கேர்ள்ஸுக்கு தேவையான ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸும் இவங்க கிட்ட இருக்குது, மறந்துடாதீங்க. இதனால தான் நான் சொன்னேன், நீங்க ஒரு ஈவெண்ட்டுக்கோ இல்ல வெட்டிங்குக்கோ போனா உங்களையே பாக்குறத விட உங்களோட ஷூவை பார்த்து இது எங்க எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. கேட்காட்டி இந்த வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை விட நான் இந்த ஷாப்பை பத்தி சொல்லல. ஏன்னு சொன்னா இவங்கள்ட்ட வந்து ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இவங்கள்ட்ட நீங்க டிரெக்டா வந்து கொழும்புல ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்ல நம்பர் 93 சதுர பிளாசால உள்ளுக்கு வந்து வாங்கிலும் அதுல இவங்கட கொழும்பு பிரான்ச் இருக்குது. அப்படி இல்லாட்டி இவங்கட கண்டி பிரான்ச் இருக்குது. ஸ்கிரீன்ல அவங்களோட அட்ரஸ் போட்டிருக்கேன், அங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிடலும். அப்படி இல்லாட்டி ஸ்கிரீன்ல போட்டிருக்கிற நம்பர்ல நீங்க ஆன்லைன்லயும் இவங்கள்ட்ட நீங்க பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். ரைட், இதுதான். வாங்க உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்ப்போம்.
ப்ரோ இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னது?
அது மட்டும் இல்லாமல் இந்த செக்ஷனில் இப்போ நீங்கள் கை வச்சு எடுத்தீங்க தானே, இந்த ஷூ சாதாரணமாக 10,000 12,000 15,000 ரேஞ்சுக்கு போகிறதுல ஒரு ஷூ வாங்குறதுக்கு நாங்கள் ரெண்டு ஷூவே 16,000க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓ ஓகே. அது சொல்கிற வந்து 16,000க்கு 2 pairs of shoes.
எனி ஷூ இதில் எனக்கு 2 pairs of shoes என்னென்னா அது நாங்கள் டெம்பரரியாக ஸ்டார்ட் பண்ண ஆஃபர், டிமாண்ட் கூடனால டெய்லி இந்த ஆஃபர் 2 pairs 16,000க்கு உங்களுக்கு வாங்கலாம்.
ஓகே. ஆ
இதில் இந்த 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 செக்ஷனில் வந்தால் ஆமாம்
அப்படி சொன்னால் இந்த செக்ஷனில் அப்போ 16,000 ரூபாய்க்கு 2 பேர் ஷூஸ் எடுக்கலும்.
ரெண்டு ஷூ எடுக்கலாம், எடுக்கலும் ரெண்டு ஜோடி எடுக்கலும்.
ரைட், அதாவது 2 ஜோடி, 2 ஜோடி எடுக்கலும்
உங்களுக்கு வேண்டிய டிசைனில் இதுவும் எடுத்து இதுவும் எடுக்கலாம். இதில் இருக்கிற வேண்டிய ரெண்டு டிசைனில் அப்படி உங்களுக்கு ஒரு ஷூ தான் தேவைன்னு சொன்னால் உங்களோட பார்ட்னருக்கு சரி உங்களோட கூட்டாளிக்கு சரி எடுத்து கிஃப்ட் பண்ணலாம், இல்லாட்டி சேர்ந்தும் எடுக்கலாம்.
எடுக்கலும் எடுத்து. ம் ரைட். இது நல்லா இருக்கே.
இப்போ கையை விட்டாலும் இனி ஷூ ரிமூவ் ஆகாதே.
இப்போ நோ ப்ராப்ளம், ஷூ காலையிலே தான் இருக்குது. நீங்கள் போர்டருக்கு வந்துட்டீங்க தானே, So no problem.
காலையிலே தான் இருக்கு. வந்துட்டோம். Right.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்போ கையை விட்டாச்சு. ரைட். இப்போ நம்மளோட வீடியோஸ் பார்க்குற முக்கியமாக Lala pitch top videos பார்த்துட்டு ஷூஸ் ஹப்புக்கு வந்தால் எத்தனை பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், என்ன மாதிரி விஷயங்கள் செய்வீங்க?
என்ன மாதிரியான உங்களுக்கு லாலா பிச் டாப் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக நாங்கள் 15% கொடுக்குறத நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோம்.
15%
ஆமாம், சும்மா வீடியோ பார்க்குறத விட அவங்களுக்கு ஒரு யூஸாக இருக்கணுமே.
இருக்கும்.
மற்றது எங்களோட ஷூ கலெக்ஷன்ஸை வந்து பார்த்து மிரண்டு போகிற அளவுக்கு இருக்குது.
இருக்குது இருக்குது. ஆன்லைன்லேயும் இருக்குது தானே?
ஆன்லைன் டெலிவரியும் இங்கே நாங்கள் ஆரம்பித்ததே அங்கே தான்.
அங்கே தான்
நம்மளோட லைஃப் அதில் ஸ்டார்ட் பண்ணதே ஆன்லைனில் தான்.
ஆன்லைனில்
அதுக்கு போகிறது தான் நம்மளோட கேண்டிலையும் இங்கேயும் திறந்திக்கிறோம்.
இருக்குது. கேண்டியில் எங்கே? லொக்கே DS Senanayake ரோட்டில்.
கேண்டியில் வந்து DS Senanayake road. ஓ, டிஎஸ் சேனநாயக்க ரோட்டில் அது வந்து பெரிய ஷாப் உண்டு. எங்களோட லாலாட அடுத்த வீடியோவில் அதை காட்டுவார்.
ரைட். அப்போ லாலா பிச் டாப் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதே சத்துர பிளாசால இவங்களுக்கு இன்னொரு லொக்கேஷன் இருக்கு. இந்த வீடியோல பாக்குற மாதிரி இந்த படிப்பேலையில இறங்கி கீழே போனீங்க அப்படின்னு சொன்னா ஷூஸ் ஹப்புக்குரிய இன்னொரு லொகேஷன். இதுல நீங்க இந்த வீடியோல பாக்குற மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ள இயலும். இன்னும் ஒரு விஷயம், இவங்க தனியே அவங்களோட பிசினஸ் மட்டும் செய்யாம ஸ்ரீலங்கனைஸ், அதாவது இலங்கையிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற இலங்கை உற்பத்திக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுனால ஹை பேம் அப்படின்னு சொல்ற எனர்ஜி ட்ரிங்கையும் வந்து இவங்களோட ஷாப்போட கொலாபரேட் பண்ணி இவங்களோட கஸ்டமர்ஸுக்கும் அதை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் செய்யறாங்க. இது வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இதையுமே நீங்க அங்க போனீங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அதை டேஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதோட சேர்த்து இவங்க ஷூஸ் ஹப் அப்படின்னு சொல்றத ஒரு பெஷனா எடுத்து செய்யறதுனால அவங்களோட முன்னுக்கே இருக்கிற வால்ல கூட அதை ஒரு வால் ஆர்ட் மாதிரி பண்ணிருப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த லொகேஷன்ல பர்ச்சேஸ் பண்ணிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி உங்களோட ஏதாவது ஒரு ஈவெண்ட் வெட்டிங்குக்கு நீங்க ஷூஸ் வாங்கணும் அப்படின்னு சொன்னா, ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொன்னா இனிமே உங்களுக்கு ஷூஸ் ஹப் தான் நினைவுக்கு வரணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.